வணக்கம். இப்போ வர்ற புதுப்பாட்டு ஒன்று ரெண்டு பாட்டு தவிர மற்ற எல்லாம் ஒரு வாரம் கூட தாங்க மாட்டேங்குது. ஆனா ட்ரெண்ட் ஆகிறது யார் பாட்டு அப்படின்னா ஒன்று இசைஞானி இளையராஜா பாட்டா இருக்கு, இல்ல தேனிசை தென்றல் தேவாவுடைய பாட்டா இருக்கு. அந்த வகையில இப்ப ட்ரெண்ட் ஆகிற பாட்டு எது அப்படின்னா பூட்டி வச்ச குதிரை ஒண்ணு புட்டுக்குச்சு மாமா. எந்த இடம் அப்படின்னு கேக்குறீங்களா? கருத்த மச்சான் கஞ்சத்தனை எதுக்கு வச்சா அப்படிங்கிற பாட்டு தான். இந்த பாட்டு ட்ரெண்ட் ஆகிறதுக்கு என்ன காரணம், இதுக்குள்ள இசைஞானி இளையராஜா என்னென்ன வித்தியாசங்கள்லாம் பண்ணியிருப்பாரு, எல்லாத்தையும் சேர்த்து தான் இந்த தொகுப்புக்குள்ள பார்க்க போறோம். புதுநெல்லு புதுநாத்து திரைப்படம் பாரதி ராஜா இயக்கத்துல வெளிவந்தது. இசைஞானி இளையராஜா இசையமைச்சிருப்பாரு. இந்த படத்துல தான் சுகன்யா அறிமுகமாயிருப்பாங்க. முழுக்க முழுக்க ஒரு அப்பட்டமான ஒரு கிராமத்து சூழல்ல எடுக்கப்பட்ட திரைப்படம். இந்த படத்தில் வரக்கூடிய பாட்டு தான் இந்த கருத்த மச்சான் கஞ்சத்தனம் எதுக்கு வச்சா அப்படிங்கிற பாட்டு. இந்த பாட்டை எழுதினவர் கவிஞர் முத்துலிங்கம், பாடினது ஜானகி அம்மா. இந்த பாட்டுக்கான சூழல் என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லை, காதலன் காதலி ரெண்டு பேரும் முறை பையன் முறை பொண்ணு ரெண்டு பேரும் காதலிப்பாங்க. இதுல வந்துட்டு இவ ஒரு மயக்கமாற மாதிரி கிடப்பா. அப்ப காதலன் தூக்கிட்டு வர்றான். அப்படி தூக்கிட்டு வரும்போது அவ செய்யக்கூடிய சேட்டை இதுதான். அதுவும் குறிப்பா நம்ம காலங்காலமா நம்ம என்ன நினைச்சுக்கிறது அப்படின்னா ஆண் தான் பெண்ணை தேடி போவான் அப்படின்னு. ஆனா இந்த மாதிரி பாடல்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராமத்து பொண்ணு, தைரியமான பொண்ணு, அவ்வளவு என்னை நீ காதலிடா அப்படின்னு சொல்லுவா அப்படிங்கிற வகையில உள்ள பாட்டு. அதுல வந்து எப்பயா கல்யாணம் பண்ணிக்குவேன் என்னைய அப்படின்னு ஒரு சாதாரண ஒரு கிராமத்து பொண்ணு கேட்கறது மாதிரியான பாட்டு. சரி, இந்த பாட்டுக்குள்ள இசைஞான இளையராஜா செஞ்ச புதுமைகள் என்ன அப்படின்னா, முதல் முதலா காதல் பாட்டுக்குள்ள ஒரு உருமி அப்படிங்கிற இசைக்கருவியை பயன்படுத்தி இருப்பாரு. இதுக்கு முன்னாடி உருமி பயன்படுத்தலையா அப்படின்னா உருமியை பெரும்பாலும் சினிமாவுக்குள்ள பயன்படுத்துது இசைஞான இளையராஜா. அதுக்கு முன்னாடி KV Mahadevan ஒரு சில பாடலுக்கு பயன்படுத்தியிருப்பார். என்ன பாட்டுக்கு அப்படின்னா மாட்டுக்கார வேளாம் அவன் மாட்டை கொஞ்சம் பார்த்துக்கடா அந்த மாதிரி பாட்டுக்கு. ஆனா காதல் பாட்டுக்கு உருமியை பயன்படுத்தினது கிடையாது. அதுலயும் குறிப்பா உருமி வந்து இந்தியாவில் குறிப்பா தமிழருடைய பாரம்பரிய இசைக்கருவியில வித்தியாசமான இசைக்கருவி. ஏன் அப்படின்னா மற்ற கருவிகள்லாம் நீங்க கவனிச்சு பாருங்களேன், வெளு வெளுன்னு வெளுக்கணும், வாட்டு கையால் அடிப்பாங்க, அப்படி விரல் வச்சு வாசிப்பாங்க. ஆனா உருமிக்கு என்ன சிறப்பு அப்படின்னா நீ இழுத்தா போதும் அப்படிங்கும். உருமிக்கு மற்றதுக்குள்ள சிறப்பு. உருமி பொதுவாக அதிகமாக எங்க பயன்படுத்துவாங்க அப்படின்னா கோயில்களில் தான் பயன்படுத்துவாங்க. அதுவும் குறிப்பா இந்த சாமி அழைக்கிற இடம் இருக்கு இல்லையா, அதுவும் கிராமத்து கோயில்களில். அப்படி அதுக்கு சாமி அழைக்கும் போது அப்படின்னா இந்த சாமி வர்றாள் இருக்கு பார்த்தீங்களா, அவன் இப்படியே அவனும் போவான். நீ இந்த வகையில பண்ணக்கூடியது. மற்றெல்லாம் மாட்டுத்தோல், உருமி மட்டும் ஆட்டுத்தோல். அதனால என்ன அப்படின்னா ஒரு பக்கம் அப்படி தப்பி வாசிக்கலாம், இன்னொரு பக்கம் அப்படி இழுத்து வாசிக்கலாம். ஒரு வளைஞ்ச குச்சி வச்சு யதார்த்தமா கிண்டலா கூட சொல்லுவாங்க, இசைஞான இளையராஜா வெளிநாட்டுக்கு போனார். சும்மா சொல்லக்கூடிய கதை.
வெளிநாட்டுக்கு போகும்போது இவர் வாசிச்சிருக்காரு, சத்தமெல்லாம் இல்லை வாசிச்சிருக்காரு. ம் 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 அப்படின்னாராம். சொல்லும்போது ஒருத்தன் பார்த்துட்டு எங்கெங்க வருதுன்னு அவர் வாயே பார்த்தானா, வாயை பார்க்காதடா இங்க பாடுறா வாசிக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு அப்படின்னு சொல்லி கிண்டலா சொல்லுவாங்க. அதுலயும் இந்த பாட்டுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, இந்த பாட்டுக்குள்ள 3 கருவிகள் சேர்ந்திருக்குங்க. என்ன அசாத்தியம் அப்படின்னா, இந்த பாட்டு ஆரம்பிக்கிற இடம் இருக்குல்ல, அதுவே நம்மளை அலேக்கா தூக்கிட்டு போயிடும். எங்க அப்படின்னா, கொட்டாங்குச்சி வயலின் 2 வயலினை சேர்த்துருப்பாரு நினைக்கிறேன். அது இந்த அப்படி சேர்த்துட்டு போகும். அப்படி சேர்த்துட்டு போற இடம் ஒரு பெரிய அற்புதமா இருக்கும். அது போகும்போது நம்முடைய ஒரு பாட்டை முழிச்சு இப்படி பார்ப்பா வித்தியாசமான பாட்டுன்னு சொல்ல வைக்கிறது அந்த இடம். அதே மாதிரி நான் பார்த்ததுக்குள்ள இதுக்குள்ள புல்லாங்குழல் ரொம்ப அழகா சேர்த்திருப்பாரு, அது வேற. இந்த பாட்டுக்குள்ள ரொம்ப முக்கியமான விஷயம் நான் என்ன பாக்குறேன் அப்படின்னா, ஏற்கனவே இது குறித்து நான் பல பேச்சு பேசியிருக்கேன். ஆனா இப்ப கேட்கிறப்ப இன்னொரு புதுசா தெரியுது. என்ன அப்படின்னா, உரிமை ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கா, நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா பேஸ் கிட்டார் ஒரு பக்கம் போகும். ஆனா பேஸ் கிட்டார் இதுல கொஞ்சம் அடக்கி வாசிச்சிருப்பாரு. எனக்கு தெரிஞ்சு பேஸ் கிட்டாரை தமிழ் சினிமாவில் இசைஞானி இளையராஜா அளவுக்கு யாரும் பயன்படுத்தலை அப்படிங்கிறது என்னுடைய கருத்துன்னு வச்சுக்கோங்களேன். இது ரெண்டும் ஒரு இடத்துல சேரும், சேர்ற இடம் அவ்வளவு அற்புதமா இருக்கும். இது அப்படிங்கிறத பேஸ் கிட்டாரை அதை விட கீழே பேஸ்ல இருந்து அப்படிங்க. இதை முடிஞ்சா நீங்க ஹெட்ஃபோன் போட்டு கேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு சேர்ற இடம் ஒரு வகையான அற்புதமா இருக்கும். வரிகள் நம்ம கேட்க வேண்டியதில்லை. நம்ம முத்துலிங்கம் ரொம்ப அழகாவே போட்டிருப்பார். கருத்த மச்சான் கஞ்சத்தனை எதுக்கு வச்சான், ஏன்னா இந்த கதைப்படி அந்த கதாநாயகன் கருப்பு கிண்டலாவே கூப்பிடுவாங்க. பருத்திக்குள்ள பஞ்ச வச்சு வெடிக்க வச்சா அப்பப்போ எப்பப்போ பிப்பி டும் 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 டும்.
கருத்த மச்சான் கஞ்சத்தனம் எதுக்கு வச்சான்?
அதுவும் இந்த பூட்டி வச்ச குதிரைங்கிற இடம் இருக்குல்ல, அந்த இடம் டியூன் ரொம்ப அற்புதமா இருக்கும். தான தன்னனா தன தன தன்னனா அப்படி போகும். பூட்டி வச்ச குதிரை ஒண்ணு புட்டுக்குச்சு மாமா, அதை புடிச்சி அடக்கி வைக்க கிட்ட வரலாமா, கோட்டைக்கிளி கூட்டுக்குள்ள மாட்டிக்கிச்சு மாமா, அந்த கூட்ட ஒரு பூட்டு சாவி வச்சு பூட்டத்துற மாமா. சந்தமாவே நல்லா இருக்கும் அந்த வரி.
பூட்டி வச்ச குதிரை ஒண்ணு புட்டுக்குச்சு மாமா.
சந்தம் உள்பட அவ்வளவு அழகா எழுதியிருப்பாருன்னு வச்சுங்களேன். சரி, இந்த பாட்டுக்குள்ள இன்னொரு சிறப்பு இருக்கு. நீங்க பாட்டை முழுசா கேளுங்க. இன்னொரு சிறப்பு இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த காட்சிப்படுத்துறது இருக்குல்ல ஒரு பாட்டுக்கு, அது ரொம்ப முக்கியமானது. அது பாரதி ராஜாவும் இளையராஜாவும் சேர்ந்தாங்கன்னா அந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுறதுன்னு சொல்றதுல ரொம்ப அழகா பண்ணியிருப்பாங்க. அதுல குறிப்பா இதுல வந்து அவர் குருமி வாசிச்சிருக்காரு அப்படிங்கிறத காட்சியில லேசா உரிமையை மட்டும் காட்டியிருப்பார் பாரதி ராஜா. சரி, உரிமை மாதிரி இன்னொன்னையும் காட்டுவார். நீங்களா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ அவர் கதாநாயகன் சுகன்யாவை தொங்க தூக்கி போட்டு வருவார். இந்த அம்மா கையை பின்னாடி தொங்கும். தொங்கும் போது உரிமை எப்படி இழுக்கும், அது மாதிரி அவர் தொடையில ரெண்டு இழுப்பு இழுப்பாங்க அந்த அம்மா. இது காட்சி ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி குளிப்பாரு. குளிக்கும் போது முதுகு தேய்ச்சி விடுற அந்த அம்மா சொல்லுவாங்க, அப்படியே முதுகு தேய்ச்சி விடுவாங்க.
அப்படி கரெக்டா இரு உரிமை மாதிரியே அதுலயும் பண்ணியிருப்பாரு. இன்னொன்னு, முடிஞ்சா இந்த பாட்டு பார்க்கறவங்க குழந்தைங்களுக்கு இந்த படத்தை போட்டு காட்டுங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு இந்த ஆரம்பத்துல நீங்க முதல் காட்சி கவனிச்சு பார்த்தீங்கன்னா இந்த கமலை ஏத்து வருதுக்குள்ள, இந்த கமலை ஏத்து எப்படின்னா தண்ணி இறைக்கிறது. இப்போ மோட்டார் ஆகி போச்சா, அதாவது அதுல அந்த சால் அப்படிம்பாங்க, தண்ணி மோக்கிறதுக்கு பேரு பத்தல் அப்படின்னு ஒரு ஊர்ல சொல்லுவாங்க. சுகன்யா என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கிணத்துக்குள்ள இருந்து அந்த சாலுக்குள்ள உட்கார்ந்து அப்படியே மேலே வருவாங்க. இந்த சாலு ரெட்டு இதெல்லாம் இப்போ காணாம போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வகையில அந்த நேட்டிவிட்டி என்னவோ அதை அவ்வளவு அழகா பாரதி ராஜா ரொம்ப அழகா பண்ணியிருப்பாரு. பாட்டுக்கு ஏத்தது மாதிரி அவ்வளவு சிறப்பா காட்சி அமைப்பு ரொம்ப அழகா பண்ணியிருப்பாரு. சரி, ஏன் இந்த பாட்டெல்லாம் இப்போ ட்ரெண்ட் ஆகுது? எவ்வளவோ இசையமைப்பாளர் இருக்காங்க, எவ்வளவோ பாட்டு வந்துருச்சு, எதுக்கு இந்த பாட்டெல்லாம் ட்ரெண்ட் ஆகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தமிழர்கள் நீங்க எவ்வளவு படிச்சவனா இருந்தாலும், எவ்வளவு அறிவாளியா இருந்தாலும், எவ்வளவு நான் விவரமான ஆள் அப்படின்னா கூட அவனுக்குள்ள அவனுடைய பண்பாடும் அவனுடைய கலாச்சாரமும் ஊறி போய் கிடக்கு எப்பவுமே. அப்ப என்ன அப்படின்னா, இப்ப வரக்கூடிய பாட்டுகள் கவனிச்சு பாத்தீங்கன்னா, எதையாவது பாட்டு போடுறேன் அப்படின்னு நீங்க நம்ம கலாச்சாரத்துக்கு நம்முடைய பண்பாட்டுக்கு தொடர்பு இல்லாத ஏதோ ஒரு பாட்டை போடுறாங்களே தவிர, நம்ம பண்பாடோட சேர்த்து எப்போ நீங்க வெஸ்டர்னை கலக்குறீங்களோ அப்பதான் அது நிற்கும். ஆனா பண்பாடு சேர்க்காம ஏதாவது ஒரு பாட்டை போட்டு ஒரு சில பேர் பண்ணிடுறாங்க. அதனாலதான் அந்த மாதிரி பாடல் நிற்க மாட்டேங்குது. இது நம்ம மண் சார்ந்த பாடல் அப்படிங்கிறதுனால பச்சக்குன்னு வந்து நமக்குள்ள ஒட்டிக்கிறது. அதுதான் யதார்த்தம். அந்த வகையில தான் இந்த பாட்டு இப்ப ட்ரெண்ட் ஆயிருக்கு. இப்ப பாட்டை கேளுங்க. நன்றி, வணக்கம்.